Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
வருண் நடிப்பில் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் doctor Ishari K Ganesh Vels film international தயாரிப்பில் வெளியாகிய Joshua is now streaming on Amazon Prime.
Raveena அவர்கள் இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய சோஷியல் மீடியா பேஜில் Q and A session வச்சிருக்காங்க. அதில் ஃபேன்ஸ் கேட்ட நிறைய கொஸ்டின்ஸ்க்கு ரொம்பவே ஹானஸ்டான ரிப்ளைஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. அதில் it's been long கதை போமா அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு how are you, இப்போ உங்களுடைய மென்டல் ஹெல்த் எப்படி இருக்கு, டேக் கேர் செல்லம் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க போட்ட ஒரு கேள்விக்கு raveena அவர்கள் மனநிலை is good, love you too அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணியிருக்காங்க. தென் இன்னொருத்தவங்க நீங்க Commit ஆயிட்டீங்கன்னு சொல்றாங்க, அது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்ட கொஸ்டினுக்கு ரொம்பவே ஃபன்னியர் நோட்ல ஆமாங்க நியூ ப்ராஜெக்ட்ல தான் Commit ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணியிருக்காங்க. தென் இன்னொருத்தவங்க ஆர்சிபி சிஎஸ்கே யார் உங்க ஃபேவரட் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு சேப்பாக்ல எடுத்த ஒரு பிக்சர் ஷேர் பண்ணி என்றும் சிஎஸ்கே அப்படின்னு சொல்லி சிஎஸ்கே is an emotion அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. Then which one is your favourite nick name, Ravi or குண்டுப்பையா R செல்லம் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டதுக்கு என்ன நீங்க பாசமா எப்படி கூப்பிட்டாலும் பிடிக்கும், பட் குண்டுப்பையா is my favourite அப்படின்னு சொல்லி ஹானஸ்டா ரிப்ளை பண்ணியிருக்காங்க raveena அவர்கள். தென் லாங் ஹேரா ஷார்ட் ஹேரா எது நீங்க ப்ரிஃபர் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு எனக்கு ரெண்டுமே பிடிக்கும், பட் எது நல்லா இருக்குன்னு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு லுக்ல இருக்கிற மாதிரியான பிக்சர் ஷேர் பண்ணியிருக்காங்க. தென் இன்னொருத்தவங்க ஏன் சாண்டி அண்ணா கூட எந்த பிக்சரும் நீங்க போஸ்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஏன்னா நார்மல் கெட்டப்ல பிக்சரே இல்லை அப்படின்னு சொல்லி ஜோடி ஜேர்னி அப்போ அவர் கூட எடுத்துக்கிட்ட கியூட்டான ஒரு பிக்சரை ஷேர் பண்ணியிருக்காங்க raveena அவர்கள். தென் ஜோடி ஃபேம் டாலி அவர்கள் எப்போ கிவிங் மீ your dress அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு உனக்கு இல்லாமையா என் குட்டி பாப்பா அப்படின்னு சொல்லி பாசத்தோட ரிப்ளை பண்ணியிருக்காங்க raveena. தென் லவ் பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டதுக்கு it's the most beautiful thing அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணியிருக்காங்க raveena அவர்கள். இது மட்டும் இல்ல உங்க ஃபேவரட் கலர் அப்படின்னு கேட்டதுக்கு பிளாக் அப்படின்னும், really nice to see how you are healing, growing and accepting changes, more strength and love to you அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க சொன்னதுக்கு thank you so much அப்படின்னு சொல்லியும், then Bigg Boss set or Jodi set எதை நீங்க ரொம்ப மிஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டதுக்கு ஜோடியை தான், போட்டி இருந்தது பொறாமை இல்லை, பாசிட்டிவிட்டி தான் இந்த செட் ஃபுல்லாவே அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணியிருக்காங்க raveena அவர்கள். தென் நீங்க சைல்டிஷா இல்ல ரொம்ப மெச்சூர்டா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டதுக்கு தெரியலையே நீங்களே சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு சொல்லி மெச்சூர்ட் சைல்டிஷ் அப்படின்னு ஒரு போல் மாதிரி போட்டு ரிப்ளை பண்ணியிருக்காங்க. தென் செல்லம் டெல் அபவுட் பாச்சுகா சல்மான் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு Pachu is super talented and sweet fellow அப்படின்னு சொல்லி அவரை ஃபன்னியரா எடுத்த ஒரு ஃபில்டரோட இதை ஷேர் பண்ணியிருக்காங்க raveena அவர்கள். தென் உங்களுடைய ரிங்ஸ் பத்தி சொல்லுங்க அண்ட் அது ஏன் நீங்க போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டதுக்கு அவங்க போட்டிருக்கிற ரிங் பத்தி ஒன்னொன்னா டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க raveena. இப்படி ஃபேன்ஸ் கேட்ட நிறைய கொஸ்டின்ஸ்க்கு ரொம்பவே ஹானஸ்டா ரிப்ளை பண்ணியிருக்காங்க raveena அவர்கள். அவங்க கொடுத்திருக்கிற இந்த ரிப்ளைஸ் பத்தின உங்க ஒப்பீனியனை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பண்ணுங்க. மறக்காம Little talks சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க.